அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 25. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. யாக்கோபு 1வது அதிகாரம் 13வது வசனம். பரீட்சை அல்லது சோதனைகளில் வித்தியாசங்கள் உண்டு. பிதாவாகிய தேவன் தம் பார்வைக்கு நியாயமாக எண்ணி விசுவாசத்தை பரீட்சிப்பது ஒன்று, சாத்தானின் சோதனை மற்றொன்று. முந்தினது நம் விசுவாசம் தேவன் பேரில் எவ்வளவாக உள்ளதென்பதை பரீட்சிக்கவும் நித்திய ஜீவனை பெறவும் கிறிஸ்துவ ஜீவியத்துக்கு மிக அவசியமானதும் ஆசீர்வாதமுமானதாகும். இதனால் நீதிமான் என்று ஒருவன் தீர்க்கப்படுகிறான். சாத்தானின் சோதனைகளோ இதற்கு மாறாக சத்தியத்தை பொய்யென்றும் பொய்யை சத்தியமென்றும் காட்டி ஒளியை இருளாக்கி அநேகரை மரண வழியிலே விழும்படி செய்கிறதாக இருக்கும். அநேகர் இவன் வலையிலே சிக்கி இருளிலே நடத்தப்பட்டு வருகின்றனர். இவ்விதமாக தேவன் ஒரு மனிதனையும் சோதிப்பது இல்லை. ரீபிரிண்ட் 3297.
வணக்கம். நம்ம டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில சில சமயம் ஒரு கேள்வி வரும். ஏன் எனக்கு மட்டும் இவ்ளோ கஷ்டம் வருது? இது கடவுள் என்ன சோதிக்கிறாரா, இல்ல வேற ஏதாவது காரணமானு? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆதாரம் டெய்லி ஹெவன்லி மன்னா புத்தகத்துல இருந்து நவம்பர் 25க்கான ஒரு பகுதி. இது யாக்கோபு 1:13 வசனத்தை வச்சு சோதனைங்கிற விஷயத்தையே ரெண்டா பிரிச்சு காட்டுது இல்லையா?
ஆமா, இதுதான் இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். நாம பொதுவா எல்லா கஷ்டத்தையும் சோதனைன்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவோம். ஆனா அந்த ஆதாரம் சொல்லுது, அப்படி இல்ல, ரெண்டு விதமான சோதனைகள் இருக்கு. அதோட நோக்கமும் சரி, அது வர்ற இடமும் சரி, முற்றிலும் வேற.
ஓஹோ.
இது புரிஞ்சுட்டா நாம கஷ்டங்களை பாக்குற விதமே மாறிடும்.
சரி, அப்போ அந்த முதல் வகை என்ன? கடவுள்கிட்ட இருந்து வர்றதுன்னு சொல்லப்படுதே, அது எப்படி இருக்கும்?
இந்த ஆதாரம் அத விசுவாச பரீட்சைகள் அப்படின்னு சொல்லுது. அதாவது டெஸ்ட்ஸ் ஆஃப் லாயல்டி.
இது எப்படின்னா, ஒரு ஜிம்முல ஒரு கோச் நமக்கு ஒரு கஷ்டமான ஒர்க் அவுட் கொடுக்கற மாதிரி தான்.
ஓகே ஓகே, ஒரு ஒர்க் அவுட் மாதிரி.
ஆமா. நோக்கம் என்ன? நம்மள காயப்படுத்துறது இல்ல, நம்ம தசைகளை வலுப்படுத்தி நம்மள இன்னும் வலிமையானவங்களா மாத்துறது.
நம்மள பலப்படுத்துறதுக்காக.
சரியா சொன்னீங்க. அதே போல கடவுள் கொடுக்கிற சோதனைகள் நம்மளோட விசுவாசத்தையும் நம்மளோட நேர்மையான கொள்கைகள் மேல நமக்கு இருக்கிற பிடிப்பையும் சோதிச்சு நம்மள ஆன்மீக ரீதியா பலப்படுத்துறதுக்கு தான் அப்படின்னு இந்த உரை சொல்லுது.
ஓகே, இந்த ஒர்க் அவுட் உதாரணம் நல்லா புரிய வைக்குது. ஒரு கஷ்டம் நம்மள வலிமையாக்க வருதுன்னு நினைக்கிறது ஒரு நல்ல பார்வை. ஆனா கதையில ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னீங்க. இன்னொரு வகை சோதனையும் இருக்குன்னு உங்க ஆதாரம் சொல்லுது. அது என்ன?
ஆமா, அங்குதான் முக்கியமான வேறுபாடு வருது. ரெண்டாவது வகை எதிரியான சாத்தானிடமிருந்து வர்றது. இது ஆதாரம் கண்ணிகளும் பொறிகளும் அப்படின்னு விவரிக்குது. Pitfalls and snares.
கண்ணிகளா பொறிகளா?
ஆனா இது ஒரு ஒர்க் அவுட் இல்ல, இது வழியில மறைச்சு வச்சிருக்கிற ஒரு கண்ணி வெடி மாதிரி.
வாவ்!
இதோட நோக்கம் நம்மள பலப்படுத்துறது இல்ல, நம்மள வீழ்த்துறது, தப்பான வழியில சிக்க வச்சு தீமை செய்ய தூண்டுறது.
அந்த வித்தியாசம் ரொம்ப ஆழமானது. அப்போ அந்த பொறி எப்படி வேலை செய்யும்?
அதுதான் இதுல ரொம்ப தந்திரமான விஷயம். அந்த பொறிகள் நேரடியா இது தப்பு, இதை செய்ன்னு சொல்லாது. அது தப்ப சரி மாதிரியும் இருட்ட வெளிச்சம் மாதிரியும் காட்டும். உதாரணத்துக்கு ஒரு கஷ்டமான வேலை ப்ராஜெக்ட் வருதுன்னு வைங்க, அதை நேர்மையா முடிக்க போராடுறது ஒரு விசுவாச பரீட்சை.
ஆனா
ஆனா அதே ப்ராஜெக்ட்ல ஜெயிக்கிறதுக்காக கொஞ்சம் பொய் சொல்லலாம், குறுக்கு வழியில போலான்னு ஒரு எண்ணம் வர்றது. சரியா பிடிச்சிட்டீங்க. அதுதான் அந்த பொறி. இந்த மாதிரி தீமையில சிக்க வைக்கிற விதமா கடவுள் யாரையும் சோதிக்கிறதே இல்லைன்னு இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஒரு நிமிஷம், இங்கதான் எனக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. நீங்க சொல்றத கேட்டா கடவுள் கடுக்கிற ஒர்க் அவுட்டும் கஷ்டமா தான் இருக்கு, எதிரி வைக்கிற பொறியும் கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா,
ரெண்டுமே வலிக்கும். அப்போ நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது இது நம்மள பலப்படுத்த வர பரீட்சையா இல்ல நம்மள வீழ்த்த வர்ற பொறியான்னு அந்த சின்ன வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
மிக அருமையான கேள்வி. இதுதான் நடைமுறையில நம்ம சந்திக்கிற பெரிய சவால். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த வித்தியாசத்தை அதோட நோக்கத்தை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும்.
நோக்கத்தை வச்சா?
சவால் விடுதா, அப்போ அது விசுவாச பரீட்சையா இருக்கலாம். ஆனா ஒரு சூழ்நிலை உங்களை பொய் சொல்ல, ஏமாத்த, உங்க மனசாட்சியை மீறி நடக்க தோண்டுதா, அது ஒரு பொறியா இருக்க வாய்ப்பு அதிகம்.
ஓகே.
சுருக்கமா சொன்னா, ஒன்னு உங்க குணத்தை வெளிக்கொண்டு வரும், இன்னொன்னு
இன்னொன்னு உங்க குணத்தை சிதைக்க பாக்கும்.
அதேதான்.
அப்போ உங்களுக்காக இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்னு பார்த்தா, இது வெறும் தியரி மட்டும் இல்ல. இது வாழ்க்கையை அணுகிறதுக்கான ஒரு மனரீதியான கட்டமைப்பு, ஒரு மென்டல் மாடல். ஒரு கஷ்டத்தை கடவுள் கொடுத்த ஒர்க் அவுட்னு பார்த்தா அதை தாங்கிக்கிற சக்தியும் அதுல இருந்து கத்துக்கிற மனப்பான்மையும் நமக்கு வரும்.
சரிதான்.
ஆனா அதை ஒரு பொறின்னு நாம அடையாளம் கண்டுகிட்டா நாம இன்னும் ஜாக்கிரதையா நம்ம கொள்கைகளை விட்டு கொடுக்காம ரொம்ப சத்தர்க்கமா இருப்போம்.
சரியா சொன்னீங்க. இது ஏன் இந்த கஷ்டம் எனக்கு வருதுங்கிற கேள்வியிலிருந்து இந்த கஷ்டம் என்கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்குதுங்கிற கேள்விக்கு நம்மள நகர்த்துது.
ஆ.
ஆமா.
என் பொறுமையையும் நேர்மையையும் சோதிக்குதா, இல்ல என்ன தவறான பாதைக்கு இழுக்க பாக்குதா? இந்த ஒரு கேள்வி நம்மளோட பதிலடியை மாத்திடும்.
சுருக்கமா சொன்னா, தெய்வீக விசுவாச பரீட்சைங்கிற ஒர்க் அவுட்டுக்கும் எதிரியோட வஞ்சகமான கண்ணி வெடிக்கும் உள்ள ஆழமான வித்தியாசத்தை இன்னைக்கு பார்த்தோம். இந்த அலசல நிறைவு செய்யும் போது உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் சோதனைகளோட நோக்கத்தையும் மூலத்தையும் எல்லாம் வரையறுக்குது, சரி. ஆனா நடைமுறை வாழ்க்கையில ஒரு சோதனை ஆரம்பிக்கும் போது அது பரீட்சையா அல்லது பொறியான்னு நம்மால அப்பவே கண்டுபிடிக்க முடியுமா? இல்ல அந்த சோதனையின் முடிவுல தான் அதோட உண்மையான முகம் நமக்கு தெரிய வருமா? இத நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.